இப்போ நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல மாந்தி இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஒரு குழந்தையோட ஜாதகத்துல ஒன்பதாம் பாவத்துல மாந்தி இருந்தது அப்படின்னா முதல் பாதிப்பா இருக்குன்னா அப்பாவுக்கு அப்பாவுக்கு கண்டத்தை கொடுக்கும். அப்பாவுக்கு சில உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட கொடுக்கலாம், அல்லது அப்பாவுக்கு பொருளாதாரத்துல வீழ்ச்சியை கொடுக்கலாம். இப்போ சொல்லுவாங்க, ஆஹ் நல்லா இருந்தேங்க, இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்னுடைய லைஃபே வந்து டோட்டலாக மாறி போச்சு, என்னுடைய வளர்ச்சியே போச்சு, என்னுடைய பொருளாதாரம் எல்லாமே போச்சு, என்னோட தொழில் அப்படியே சரிவடைஞ்சிருச்சு, அப்பா அப்படிங்கிறவரு ஒரு அட்ரஸ் இல்லாமல் இருக்காரு. இது எல்லாமே ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அப்பாவுக்கு பாதிப்பு கொடுத்தே தீரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பொருளாதார இழப்பு யாருக்கு? அப்பாவுக்கு. அப்ப நம்ம வளர்ந்து நம்ம பிறந்து நம்ம அப்பாவை வளர்த்து விட மாட்டோம். சரி, நம்ம நம்ம அப்பா ஆயிட்டோம். அப்பவும் இந்த ஒன்பதுல மாந்தி இருந்தா நம்ம அப்பாவானாலும் நம்ம குழந்தைங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருக்கு. அது அது ஆணுடைய ஜாதகம் வந்து கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இவர் அப்பாவாகிறது ஒன்பதாம் இடம் தானே. அப்ப இவர் அப்பாவான உடனே என்னவாகும்? அந்த குழந்தைங்களுக்கு அந்த கர்மா தொடர்ந்து வரும். இதுதான் அந்த கர்மா செயின் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்ப அப்பா கிட்ட நம்பிக்கை இருக்காது. அப்பா என்னதான் நல்லது செஞ்சாலும் பையன் மேல நம்பிக்கை இருக்காது, பையன் நல்லது செஞ்சாலும் அப்பாவுக்கு பையன் மேல நம்பிக்கை இருக்காது, பையனுக்கு அப்பா மேல நம்பிக்கை இருக்காது. ஒரு சொந்த வீட்லயே ஒரு போராட்டம் இருக்கும். இப்ப சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீடு ஆனா நம்ம வீடுன்னு நினைக்க மாட்டேங்கிறான், ஆஹ் ஏதோ யாருடைய வீட்லயே இருக்கிற மாதிரி அவன் நினைக்கிறான் என் பையன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்துல கூடிய மாந்தி கொடுக்கும். சரிங்களா? சொந்த பந்தமே இருந்தாலும் சரி, இவர் வந்து வெளியூர்ல போய் வீட்டை விட்டு வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி இடங்கள்ல போய் தனியா கஷ்டப்பட்டு இருக்க மாதிரியான விஷயங்களை தான் இந்த மாந்தி பகவான் ஒன்பதாம் இடத்துல கொடுப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தால் பொது சேவையில் ஈடுபடுவாங்க. ஆனா அந்த பொது சேவையில கெட்ட பேர் வந்துடும். இவங்க நேர்மையா தான் இருப்பாங்க, இவங்க கரெக்டாக தான் இருப்பாங்க, எல்லா விஷயமே இவங்க கரெக்டாக தான் செய்வாங்க. ஆனா என்னவாயிரும், இந்த கெட்ட பேர் அவமானம் அப்படிங்கிறது தானா வந்துடும். அதுவும் கடவுள் சம்மந்தப்பட்ட ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தா இந்த கோயிலுக்கு போய் முன்னாடி நிற்கிறது, கோயிலுக்கு போய் ஒரு ஒரு பதவி வாங்கிட்டு நான் அந்த அந்த இடத்துல நான் தர்மகர்த்தாவா இருக்கேன், நல்ல ஒரு நிர்வாகத்துல இருக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்ன பண்ணக்கூடாதுங்க, போகவே கூடாது. போனால் அதனால நமக்கு கெட்ட பேர் தான் வரும். அதே மாதிரி கடவுள் மேல நம்பிக்கை இருக்காது, கடவுளை குறை சொல்லிகிட்டே இருக்காது, கடவுளை திட்டிகிட்டே இருக்காது, கடவுளை நம்ம பின்னாடி பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கெல்லாம் தெரியும், நான் தான் எல்லாமே அப்படிங்கிறது. அடுத்தது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். நாம சம்பாதிக்கிறது முதல் நம்ம அனுபவிக்க முடியாது. ஒன்பதுல மாந்தி இருந்தா நம்ம சம்பாரிச்சு வைப்போம், எவனோ அனுபவிப்பான். இப்போ இதெல்லாம் இந்த கடன் வாங்குற பிரச்சனையில சொல்லுவோம். கடன் ஐம்பதாயிரம் வாங்கியிருந்தோம்னா வட்டி ஒரு லட்சம் கொடுத்துருப்போம், ஆனால் அந்த கடன் அடையாது. அப்ப நம்ம சம்பாரிச்சு நம்மளா சாப்பிட்டோம், நம்ம சம்பாரிச்சு அடுத்தவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தன்னுடைய பாக்கியத்தை தான் அனுபவிக்க முடியாது. எதா இருந்தாலும் ஒரு போராட்டம், தொழில விரயமாயிட்டே இருக்கும்.
எதையுமே ஒரு நிலைப்படுத்தி செய்ய முடியாது. ஒரு வெளிநாடு, வெளியூர் இது மாதிரி இடங்களுக்கு போனாலும் போய் சிக்கிக்குவோம், அங்கேருந்து மீண்டு வர முடியாது. ஏன்னா நம்ம கர்மம் என்ன பண்ணுங்க, அங்கதான் நம்மளை கொஞ்சம் இது பண்ணும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கே அந்த க கர்ம காரியங்களை செய்யறதுக்கே முடியாத அளவுக்கு தடை பண்ணும். ஒன்றா அப்பா இங்கே இருப்பாரு, பையன் வெளியூர்ல இருப்பான், வெளிநாட்டில் இருப்பான், வர்றதுக்கு இல்லாமல் அப்போ அந்த அப்பாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய விடாமல் பண்ணும். இது ஆல்ரெடி நம்ம முற்பிறவியில் அதான் பண்ணிட்டு வந்துட்டோம், இப்பிறவிலையும் அதை செய்ய விடாது. நம்ம முன்னோர்கள் தந்தையாருக்கு செய்யக்கூடிய கர்ம காரியங்களை செய்யாம சரியா செய்யாம விட்டதுனால முதல் நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்துல மா மாந்தி வந்துருச்சு. அப்ப நம்மளும் அதை செஞ்சிருப்போம். இப்ப என்ன பண்ணுங்க, இப்பயும் அதை செய்யறதுக்கு விடாம தடை பண்ணும். எதுலையுமே ஒரு நிலையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது, ஒரு நிம்மதியை கொடுக்காது, ஒரு பயம், ஒரு முன்னேற்றத்துக்கான விஷயங்களை எதுவுமே செய்ய முடியாது. இது எல்லாமே நமக்கு என்னன்னா இந்த மாந்தி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கோயிலுக்கு போனால் தயவு செஞ்சு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட சண்டை போடுவாங்க இவங்க. இந்த ஒன்பதுல மாந்தி இருந்தாங்க குருமார்கள் இவங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, வழிகாட்டுதல் இருக்காது. நானாச்சும் அப்படின்னு நிற்கக்கூடிய விஷயங்களை இவங்க செய்யவே மாட்டாங்க. யாரும் இவங்களுக்கு செய்ய மாட்டாங்க. ஏன்னா இங்க ஒன்பதாம் பாவம் தான் மாந்தி உட்காந்துச்சே, இப்போ பாகிஸ்தானம் கெட்டு போச்சு, அது நல்லா இருந்தா தானே எல்லாமே கிடைக்கும். அப்ப அப்படிங்கிறப்ப நமக்கு அதெல்லாமே பாதிப்பு கொடுக்குறது. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பதாம் பாவத்துல மாந்தி இருந்தால் உங்க தந்தையாருக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை கரெக்டா செய்யுங்க. அவர் இறப்புக்கு பின்னாடி அவருக்கு மா வருஷம் வருஷம் திதி கொடுக்கறது, வருஷத்துல இத்தனை நாள் திதி கொடுக்கறதுன்னு இருக்கு. அதையெல்லாம் முறையா ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் அந்த மாந்தி சாபம் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். நீங்க ஒரு நாள் போய் செஞ்சுட்டு வந்த உடனே குறையுமானா கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் குறையும். அடுத்தடுத்து ஒரு மாற்றம் வரும், அதுக்கான வழியை காட்டி கொடுத்துரும். இப்ப இவங்க என்ன பண்ணணும்னா, அப்பா இருந்தா அப்பாவை கூட்டிட்டு போய் மயானத்துல ஒரு மாலை ஒரு துணி வாங்கி போட்டு தேங்காய் பழம் உடச்சி வச்சு ஒரு படையல் மாதிரி போட்டு பொருள்களில் பொரி, கடலை, அவல், கல்கண்டு, நாட்டு சக்கரை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு ஒரு கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த அங்கே இருக்கக்கூடிய வெட்டியான்கிட்ட ஒரு நூறு இரநூறு கையில் கொடுத்துட்டு இதை அப்படியே அவங்களை எடுத்துக்க சொல்லிட்டு நீங்கள் வந்துடணும். நீங்கள் போகும்போது வெறுங்காலில் தான் போகணும். அப்போ வெறுங்காலில் போயினா என்னன்னா நம்மளுடைய செருப்பு போட்டு அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அப்போ தான் நம்மளுடைய கர்மா இறங்கும். அப்போ ஆத்மார்த்தமாக இதை போய் செய்யணும். அப்போ செய்யும்போது கண்டிப்பாக இந்த ஒன்பதாம் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த மாந்தி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை கிடை கொடுப்பாரு. அதுக்கு மேற்கொண்டு நம்ம ஜாதகத்தில் கரெக்டாக பர்டிகுலராக மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அதனுடைய கிரகம் என்ன அப்படிங்கிறது எல்லாம் இன்னும் நம்ம சில டீட்டெயில்ஸாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஈரோடு, திருச்செங்கோடு, சென்னையில் அலுவலகம் இருக்குது. நேரில் வந்தாலும் பார்க்கலாம். ஆனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.